ஒரு மனுஷனாலும் கூடாது. ஆனால் நாவை அடக்கினா நம்ம ஆசீர்வாதமாக இருப்போம். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? அது என்னுடைய வாழ்க்கையில் நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். முன்னெல்லாம் டக்கு டக்குன்னு எதாவது பேசுனாங்கன்னா பேசிடுவேன். இப்போலாம் எது காதுக்கு வந்தாலும் நான் ரிப்ளை கொடுக்குறதே இல்லை. Because we are childrens of king. நம்ம ராஜாவினுடைய பிள்ளைகள். எல்லாரும் பேசுறதுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுக்கக்கூடாது. ஒரு நாட்டினுடைய ராஜா பேசும்போது தான் இந்த ராஜா பதில் கொடுக்கணும். மற்றவங்க பேசுறதுக்கெல்லாம் ராஜா வீட்டு பிள்ளைங்க என்ன பண்ணக்கூடாது? பதில் கொடுக்க கூடாது. அமைதியாக இருங்க. தாவீத பீலியாளின் மகனே, ரத்த பிரியனேன்னு சொல்லி கத்திட்டே வரான். தாவீது சொல்றான், அவனை விடு, அவனே கத்தி அடங்கிடுவான். கத்தி அடங்கிட்டான். இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் வீட்டுக்காரர் குறை சொல்கிறாரா, மனைவி குறை சொல்கிறாங்களா, பிள்ளைங்க குறை சொல்கிறாங்களா, பெற்றோர் குறை சொல்கிறாங்களா, ஊழியக்காரர் குறை சொல்கிறாங்களா, விசுவாசிங்க குறை சொல்கிறாங்களா, சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 36, 37.
மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள், மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து,
என்னமா? மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து
நியாயத்தீர்ப்பு நாளிலே
என்ன நாளிலே? நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
கணக்கு ஒப்புவிக்க வேண்டும்.
இன்னும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஐயா, என் சகோதரனே, என் சகோதரியே, யாரை குறித்து வீணாய் பேசுகிறாயோ, எதை குறித்து வீணாய் பேசுகிறாயோ, உன் வாழ்க்கையில் இருக்கிற மனுஷனுடைய ஆயுசு நாட்கள் 70, பலத்தின் மிகுதியால் 80. இந்த 80 வருஷத்துல நீ என்னென்ன பேசுறியோ எல்லாத்துக்கும் ஒரு நாள் என்ன பண்ணணும்? கணக்கு. அவங்க ஒரு ஏழை பிள்ளை கஷ்டப்பட்டு காசு சேர்த்து ஒரு நகை போட்டு வராங்கன்னு வச்சுங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போவோம். அதுக்கிட்டே ஒன்றும் இல்லை, யார்கிட்டயாவது அது கடன் வாங்கி போட்டு வந்திருக்கோம், இல்லை பக்கத்து வீட்டில் கேட்டு வந்து இது இதே தான் வேலை. ஆனால் அந்த பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து என்ன பண்ணியிருக்கோம், போட்டுட்டோம். யாரை ஏளனமாக பார்க்குறீங்க? கல்யாண வீட்டுக்கு போனால் அப்படியே அடுக்கு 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 அடுக்கா என்கிட்ட இருக்குன்னு காட்டணும். தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன் மேட்டிமையின் கண். இந்த வாய், நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் இந்த வாயின் வார்த்தை ரொம்ப உஷாராக இருங்க, ரொம்ப கவனமாக இருங்க பேசுவதில். இன்னைக்கு நீங்கள் யார்கிட்டயே போய் ஏதாவது கொட்டுனீங்கன்னா நாளைக்கு அது நமக்கு என்ன வரும், திரும்ப. அதனால் உங்கள் ரகசியங்களை, உங்கள் காரியங்களை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அங்கே சொல்கிறாரு, மனுஷர் பேசும் வீண் வார்த்தைகளுக்கெல்லாம்
யாவையும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க.
யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்கிறோம். உங்க இருதயத்தில் கை வச்சு சொல்லுங்க, நான் யாரை பற்றியும் பேசலைன்னு. வீண் வார்த்தையா வாழ்க்கையில் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லவே முடியாது. எச்சரிக்கையாக இருப்போம். என்ன, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க ஒருத்தர்.